வணக்கம். இன்றைக்கி ஒரு தொள்ளாயிரம் வாட் மோட்டார் தான் நம்மகிட்ட சர்வீஸ் வந்திருக்கு. இது நம்ம போட்ட மோட்டார் தான். மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மோட்டாரு. செகண்ட் டைம் இப்போது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்னென்னா, வயரை வந்து பார்த்தி பிடிச்சி இழுத்துருக்காங்க. நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கயிறு, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைப் சப்போர்ட் கொடுக்குவோம். வயரை பிடிக்காதீங்க, லூஸாகவே விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டு இல்லை வேறு ஏதாச்சும் தண்ணி கீழே இறங்கிடுச்சுன்னா இறக்கி விடுறது, இல்லை ஏற்றுறது. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு மூலையில் ஆழமாக இருக்கும் கிணறு, அந்த பக்கம் திருப்பி விடும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா வயரை பிடிச்சி இழுத்துறாங்க. வயர் ப்ளஸ் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா டொயின் போட்டு தான் கட்டுறோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சில பேர் ரன்னிங்கில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இழுப்பாங்க, பிடிச்சி வயர் இழுக்கும் போது இந்த மாதிரி உருவிட்டு வந்துடும். ஏன்னா இது வந்து மிஷின் ஃபிட்டிங்கு, உள்ளே இருக்கிற லெதர்லேருந்து பிடுங்கிட்டு வந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ளே போய்டும். இப்போ தண்ணி உள்ளே போயிருக்கு மோட்டாரில். அந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டு ரன்னிங்லேயோ இல்லை சும்மா இருக்கும்போது வயரை பிடிச்சி இழுக்க சும்மா வயர் வந்து லூஸாகவே ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. எமர்ஜென்சி கண்டிஷனில் போரில் வந்து பார்த்திங்கன்னா பைப் கட் ஆகிடுது, கயிறு கட் ஆகிடுற டைமில் வயர் பிடிச்சி இழுப்போம். அப்போதைக்கு மோட்டார் மேலே வந்தால் போதுன்ற கண்டிஷனில் அப்போ இழுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இழுத்து இந்த மாதிரி பண்ணும்போது வேஸ்ட்டு செலவு தான். ஏன்னா உள்ள தண்ணி போச்சுன்னா பேரிங் ரெண்டும் மாற்றி ஆகணும். சீல்டு என்ன கண்டிஷனில், ஏன்னா பேரிங் போன உடனே எடுத்தாங்கன்னா சீல்டு அடி வாங்காது. பேரிங் அடி வாங்கிடுச்சு அப்படின்னா ஷேக்காக ஓடும் போது சீல்டும் அடி வாங்கிடும். அதுக்கப்புறம் போர்டும் சில டைம் வந்து உடனே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சிம்பிளாக ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவாயில் முடிஞ்சு போயிடும். இவங்க என்ன பண்ணுறது, அது தண்ணி உள்ளே போனாலுமே அந்த போர்டு அடி வாங்குற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கண்டிஷன் வரைக்கும் ஓட்டினாங்க அப்படின்னா செலவு அதிகமாக போகும். பிரித்து பார்ப்போம் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னுட்டு. இப்போ இந்த ஒயர் செட்டோடு மாற்றி ஆகணும். வேறு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு பார்ப்போம். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுற பாருங்கள். உள்ளே திறந்தாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னுட்டு ஃபுல்லாகவே கண்டினியூ ஓட்டியிருக்காங்க. ஏன்னா உடனே தண்ணி போனோடனே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி போகாது. சேர்லேருந்து சகதி எல்லாமே தண்ணி ரொம்ப போயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் மண் எவ்வளோ வருது, எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. சேறு பாருங்கள், இன்னும் உள்ளே தண்ணி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாக இருக்கும். போர்டு வந்து கண்டிப்பாக போயிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. வைண்டிங் என்ன இருக்குன்றதை செக் பண்ணி தான் அவங்க எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வைண்டிங்கை செக் பண்ண முடியும். டைரெக்டாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈரம் இறக்கும் போது லூப்பிங் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பேரிங் எல்லாம் மாற்றிட்டு பார்த்தோங்க அப்படின்னா திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகாது, வைண்டிங் கம்ப்ளைண்ட் வரும். அதனால் நம்ம இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக தான் செக் பண்ண முடியும் எல்லாத்தையுமே. ஒரு வழியாக மோட்டாரை கழட்டியாச்சு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு மோட்டார் கழட்டுறதுக்கு. ஏன்னா இம்ப்ளர் எல்லாம் உடஞ்சி ஜாம் ஆகி போச்சு. உள்ளே பாருங்கள், ஆயில் கேப்புக்குள்ளே சுத்தமாக ஆயிலே கிடையாது, ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போய்ட்டுருக்கு. சீல்டு அடி வாங்கிடுச்சு. இந்த ஆயில் கேப்பும் மாற்றி ஆகணும், இதுவும் போயிடுச்சு. வைண்டிங் வந்து இதுக்கப்புறம் தான் செக் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு பேரிங் மாற்றிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, எந்த அளவுக்கு தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. எல்லாமே water sealed, oil sealed, bearing, oil, impeller, oil cap எல்லாமே புதுசாக மாற்றிட்டோம். டாப்பு வயருமே வந்து பார்த்திங்கன்னா பவர் கேபிளும் மாற்றியாச்சு. இப்போ டெஸ்டிங்காக நம்ம ஷாப்போட டெமோ குட்டையில் போட போகிறோம். தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. மூணு பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். டைம் இப்போ நாலு மணி ஆக போகுது. ஒன் டே ஆகிடுச்சு சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நிறைய சில்லற ஒர்க்கு. எல்லா ஸ்பேருமே வந்து மோஸ்ட்லி மாற்றியாச்சு. இதுக்கான சர்வீஸ் சார்ஜ் ப்ளஸ் லேபர் எல்லாம் சேர்ந்து டிஸ்கிரிப்ஷன் ரேட் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. நாலு மணி ஆனாலும் மோட்டார் நல்லாவே ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்லா பம்ப் பண்ணிகிட்ருக்கு. இவ்வளோ அடி வாங்கினாலும் வைண்டிங்கு ப்ளஸ்ஸு மதர் போர்டில் இருக்கிற வயர் வந்து ஷார்ட் ஆகி கட் ஆகிருக்கு. ஜாயின் பண்ணி அவுட்புட் லைன் எடுத்துட்டோம். ஏன்னா வேஸ்ட்டாக போகல. கட் ஆகாமல் இருந்துச்சுன்னா போர்டு அப்படியே கண்டினியூவாக ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஓட்டும் போது போயிடும். இந்த மோட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா போகலை, நல்லாவே இருந்தது. அதனால் சேம் போர்டு வைண்டிங் எல்லாமே அதே தான். Water seal, oil seal, bearing, wire, power cable, oil cap, oil எல்லாமே மாற்றியாச்சு. அதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மூணு பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். Okay, bye.